வேகமாக்கினார். வெளிநாட்டில் சுவிட்சர்லாந்து அங்கே வந்து ஒரு ஊழியத்திற்காக போயிருக்கும்போது அங்கே வந்து ரொம்ப காஸ்ட் ஜாஸ்தி. அப்படின்னா நம்ம எல்லாம் போய் நம்ம ஊரில் இருக்கிற பணத்தை வச்செல்லாம் அங்கே வந்து வாழவே முடியாது. நம்ம ஊர்லேருந்து நூறுரூவா கொண்டு போனால் அங்கே ஒரு ரூபா, அந்த மாதிரி ரொம்ப காஸ்ட்லி, எல்லாமே காஸ்ட்லி தான். அங்கே அங்கே இங்கே உள்ள சம் பண சம்பாத்தியத்தை வச்சு அங்கே வாழ முடியாது, அங்கே உள்ள சம்பாத்தியத்தை வச்சும் வாழ்றது கடினம். ஆனால் அங்கே இருக்கிறவங்க நிறைய பேரை கேட்டு பார்க்கும்போது எப்படி இவ்வளோ காஸ்ட்லியான இந்த ஊரில் உங்களால் எப்படி சர்வே பண்ண முடியுதுன்னு கேட்டால், ஒரு பர்சன் மூணு வேலை நாலு வேலை செய்வாங்களாம். மூணு வேலை நாலு வேலை செய்வாங்களாம். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இங்கே முடிச்சோன்னா அங்கே. அதே போல் இந்த மணிஷ் நகர் பகுதியில் நான் குடியிருக்கும் போது அந்த வீட்டுக்கு பக்கத்தில் உதவி செய்கிறதுக்கு அப்படின்னு சொன்னால் ஏதாவது கொஞ்சம் நம்ம ஏதாவது உதவி எதாவது கேட்டானா உதவி செய்கிறதுக்கு ஒரு சிஸ்டர் அந்த ஏரியாவில் இருக்காங்க. அவங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நான் வந்து ஃபஸ்ட்டு அந்த வீட்டுக்குள்ளே போகும்போது அவங்க வந்து நடந்து தான் வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு டூ வீலர் வாங்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு வாங்கிட்டாங்க. அவங்களுக்கு கணவனார் இல்லை, ரெண்டு பிள்ளைகள், அவங்க ஒருத்தர் விதவை. ஆனால் என்ன அப்படின்னு சொன்னால் அப்போவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பைக் வச்சுக்குவாங்க. காலையில் ஒரு வீட்டில் பாத்திரம் கழுவுற வேலை, மத்தியானம் ஒரு வீட்டில் வீடு வீடு கூட்டி துவைக்கிற வேலை, அப்படி ஒரு நாலஞ்சு இடத்துல பார்த்தீங்கன்னா வேகமாக அவங்க செய்வாங்க. கவலையே இருக்காது, மூஞ்சி முகத்தை பார்த்தா ஒரு கவலையும் இருக்காது. ஆனால் கணவனார் இல்லை. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தன்னுடைய சொந்த உழைப்பில் ஆண்டவர் அவங்களை நிற்க பண்ணி இன்னைக்கு ஒரு வீட்டை வாங்கி, இந்த கோயம்புத்தூரில் வீடு வாங்குறதுன்றது எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் அந்த அவங்க கண்ணீரோடு அவங்களுக்காக ஜெபம் பண்ணேன். ச ஒரு ஒரு லேடியினுடைய ஒரு உழைப்பு எந்த அளவிற்கு இருந்திருக்கு, எந்த அளவுக்கு வேக, ஒரு பின்னணியும் இல்லை. அதனால் ஆண்டவருடைய பிள்ளைகளை சோர்ந்து போகாதீங்க. நீங்கள் நீங்கள் கொஞ்சம் வேகமானீங்கன்னா உங்களை அப்படியே வேகப்படுத்துகிறதற்கு கர்த்தர் காத்து கிடக்கிறார், காத்து கிடக்கிறார். ஆண்டவர் உங்களை எவ்வளோ வேகமாக வர்றதுக்கு கர்த்தர் உங்களை தட்டி கொடுப்பார். ஒரு பக்கத்துல பிசாசு உங்களை பிடிச்சி இழுத்தாலும் இன்னொரு பக்கத்துல ஆண்டவர் உங்க கூட இருக்கிறேங்கிறத நிரூபிக்கிறதற்கு கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆமென். அந்த